நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த போட்டோ பாருங்க. இந்த போட்டோல இருக்கிறவங்க ஒருத்தர் பேர் வந்து கோபி, இன்னொருத்தர் பேர் வந்து சுதாகர். இவங்க பரிதாபங்கள் என்ற யூடியூப் சேனலை வச்சு நடத்துறாங்க. இவங்களை பற்றி நாம ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதுக்கு காரணகர்த்தாவா இருந்தவர் இந்த போட்டோவை பாருங்க, இவர் தானுங்க. இவருடைய பெயர் வந்து கார்த்திக் தனுஷ்கோடி. அற்புதமான தமிழ் பெயர். தமிழ்நாட்டுடன் தொடர்புடைய ரெண்டு பெயரை தன்னுடைய பெயரா வச்சிருக்கிறாரு இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்ற வழக்கறிஞர். அதற்காகவே பாராட்ட தெரிவிக்கலாம். இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்ற வழக்கறிஞர் தான் வந்து கோபி சுதாகர் மீது புகார் அளிக்க போறேன் காவல் நிலையத்துல. பாருங்க, கண்டிப்பாக கோபி சுதாகர் அவர்களுக்கு பெரிய ஆப்பா வரப்போகுது, அவங்களுடைய பரிதாபங்கள் என்ற யூடியூப் சேனலுடைய சோலி முடிய போகுது அப்படின்னு வந்து ஆவேசமாக பேசியிருக்கின்றார் இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்ற வழக்கறிஞர். எதற்காக கோபி சுதாகர் மீது இவருக்கு இவ்வளோ வன்மம்? அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல முக்கியமா பேசப்படுகின்ற விஷயத்தை எடுத்து நகைச்சுவையாக வீடியோவை மாற்றி அவங்களுடைய யூடியூப் சேனல்ல பதிவேற்றுவதுதான் இவங்களுடைய வழக்கம். அப்படி யூடியூப் சேனல் வச்சு நடத்தக்கூடிய கோபி சுதாகர் மீது இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்ற வழக்கறிஞருக்கு அப்படி என்ன வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இந்த கோபி சுதாகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சர்ச்சையா இருக்குதுன்னு வச்சு ஒரு விஷயம், அதை நகைச்சுவையாக மாத்திரம் என்று சொல்லிவிட்டு பின்விளைவுகள் என்ன வரும் என்று சிந்திக்காம பகுத்தறிவாளர்கள் மாதிரி வீடியோ எடுத்து பதிவிடுவது, அது யாருடைய மனதையாவது வந்து பார்த்தா புண்படுத்தி விடும். பிறகு எதிர்ப்பு கிளம்பும். அதுவே ஒரு விளம்பரம் தான் வச்சுங்களேன். பிறகு அந்த வீடியோவை நீக்கிட்டு அவங்க மன்னிப்பு கேட்பாங்க. ஏற்கனவே இந்த கோபி சுதாகர் ரெண்டு பேரும் வந்து திருப்பதி லட்டு பற்றி வந்து பேசக்கூடாத பல விஷயங்களை பேசி வாங்கி கட்டிக்கொண்டு வழக்கு என்று வந்த பிறகு அந்த வீடியோவை டெலீட் பண்ணாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு கவின் அவர்களுடைய ஆணவ படுகொலை தொடர்பாக இவங்களுக்கு தெரிந்த விஷயத்தை வீடியோவா எடுத்து அப்படியே தங்களுடைய யூடியூப் சேனல்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இதுல காண்டானவர் தான் இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்ற வழக்கறிஞர். இவரு கோபி சுதாகர் மீது என்ன புகார் அளிக்கிறாருன்னு கேட்டா, அடா இவங்க வீடியோ எடுத்தது பற்றி தப்பு கிடையாதுங்க, ரெண்டு பேருக்கு இடையில் நடந்த ஒரு சம்பவம். அவன் சாதி பார்த்தானா இல்ல சம்பிரதாயம் பார்த்தானா இல்ல பணக்காரன் ஏழை என்று பார்த்தானா நமக்கு தெரியாது. பொண்ணு வீட்டுக்காரன் போய் பையனை வெட்டி போட்டான். அது ரெண்டு குடும்பத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. என்னவோ எங்க சமுதாயமானது படிக்காம அருவாளை வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுத்துற மாதிரியும், சாதிக்காக திரியிற மாதிரியும் சமுதாய ஒற்றுமை இல்லாம நெத்தியில குங்குமமும் கையில கயிறும் கட்டிக்கிட்டு சாதி வெறியுடன் முட்டாள்தனமாக அலைவது போல இந்த கோபியும் சுதாகரும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய யூடியூப் சேனல்ல வீடியோ எடுத்து பதிவிட்டு இருக்கின்றார்கள். ஆனா நம்ம சமுதாயம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எங்கடா நெத்தியில பொட்டு, கையில எங்கடா கயிறு அப்படின்னு கேட்கின்ற பொழுது நெத்தியில பொட்டு வைக்கிறவனும் கையில கயிறு கட்டுறவனும் வந்து ஆணவ படுகொலை செய்யறவனா? அவனுக்கெல்லாம் சாதி வெறியா? எங்க சமுதாயம் ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லயோ இல்ல மேற்கு மாவட்டங்கள்லயோ இல்ல கிழக்கு வடக்கு மாவட்டங்கள்லயோ வந்து பாத்தீங்கன்னா சாதி வெறின்னு கத்தி வச்சுன்னு சுத்திக்கிட்டே இருக்குதா? தவறாக இளைஞர்களை முட்டாள்தனமாக வழி நடத்துகிறதா? நாங்கெல்லாம் படிக்க வைக்கலையா? படிக்காம நாங்க என்ன இப்போ வக்கீலா இல்லாம நாங்க கத்தியுடனா தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம்? அப்போ கோபி சுதாகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேசுகின்ற போது உண்மைத்தன்மை எத்தகையது அப்படின்னு பார்த்து தான் பேசணும். சமுதாய அக்கறை கொண்டவர்களா இருந்தா இந்த கோபியும் இந்த சுதாகரும் வந்து எதை பத்தி பேசிருக்கணும்? தேவர் குரு பூஜைக்கு நிறைய பேரும் போயிட்டு வராங்க. அப்போ சில பேர் சாதி வெறியுடன் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் குண்டு வீசுகின்றார்கள். அப்படி பெட்ரோல் குண்டு வீசி தேவர் குரு பூஜைக்கு போன இளைஞர்கள் 10 பேர் ஒரே தருணத்துல இறந்து போய்விட்டார்கள். இதை பற்றி இந்த கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்களா? அப்போ ஒரு சமுதாயமோ இல்ல வேறு சில சமுதாயத்தையோ வந்து பாத்தீங்கன்னா அவமானப்படுத்த வேண்டும் என்றால் நகைச்சுவையாக பேசி ஏதோ சமுதாயத்துல புரட்சி பண்ற மாதிரி எங்க சமுதாயத்தை முட்டா பையன் மாதிரி காட்டியிருக்கீங்களே. அருவாள் தூக்குகின்ற சமூகமா எங்க சமூகம்? படிக்கலையா? அப்போ 10 பேர் பெட்ரோல் குண்டுக்கு பலியானார்களே, பதை பதைக்க சம்பவத்தை வீடியோவா மாத்தினாங்களா? மாத்தவே இல்லையா. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தருணத்திலும் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுக்கணும், வன்னியர் பொண்ணை கட்டணும் அப்படின்லாம் சொல்லி போட்டு 24 மணி நேரம் சபதம் எடுத்துக்கொண்டு திரிகின்றார்களே, அவங்கள பற்றியான வீடியோவை எங்கேயாவது எடுத்து வெளியிட்டிருக்கீங்களா? அப்போ யாருக்கு கருத்து சொல்ல வரீங்க? யாருக்கு கருத்து ஊசி போட வர்றீங்க? அப்போ எவனை திட்டினா கேட்க மாட்டானோ, எவனை அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டானோ, அவனையே வந்து பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணி அடிப்பது, அவனையே கேவலமா பேசுவது, இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா நகைச்சுவை. நகைச்சுவை மூலமாக தமிழகம் முழுவதும் சமுதாய நல் கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறீங்களா? ஏண்டா அம்பேத்கர் முன்பாக வந்து வன்னியர் பொண்ணை கட்டணும், அதை தட்டி கேட்டணும், வெட்டணும் அப்படின்னு சபதம் ஏற்றானே, அவனை பற்றியான வீடியோ எங்கேயாவது வெளியே வந்துதா? ஏன் நீ அந்த வீடியோவை பற்றி, ஏன் அந்த வீடியோ பற்றியும் பேசல? அந்த மாதிரி ஒரு வீடியோவும் எடுத்து நீ உன்னுடைய சமூக வலைத்தளத்துல பதியல. அப்போ உனக்கு எவ்வளவு பெரிய உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்ற வழக்கறிஞர் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்களை தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார். அதன் மூலமாக பொய் பரப்புரை செய்திருக்கின்றார். சமுதாயங்களுக்கு இடையில பதற்றத்தை உருவாக்கி இருக்கின்றார். ஸோ அதனால கோபி சுதாகர் மீது வந்து பாத்தீங்கன்னா IT act படி வந்து நடவடிக்கை எடுக்கணும். இது மட்டும் இல்ல, பெரிய பெரிய ஆளுமைகள் அத்தனை பேரையும் வந்து இந்த கோபி சுதாகர் வந்து தனிப்பட்ட முறையில கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்கிறாங்க. சோ அதனால இவங்களையும் கைது பண்ணணும். இவர்களுடைய நகைச்சுவைக்காக அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களும் அடுத்தவருடைய ஆளுமையும் கேள்விக்குறி ஆக்கிற மாதிரி இவங்க வீடியோ எடுத்து போடுவது சமுதாயத்துல பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு சமூகம் வந்து குற்ற சமூகமா, கொலைகார சமூகமா, அடுத்தடுத்த தலைமுறைக்கு வன்முறையை நாங்க கடத்துறோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போதுங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு. முதல்ல வீடியோவை நீக்கணும். ஆணவ படுகொலை என்கின்ற போது பொட்டு வச்சவனும் கையில கயிறு கட்டவனும் மட்டும்தான் செய்யறானா? இத நம்முடைய சுதாகர் மற்றும் கோபி அவர்களுக்கு நான் கேட்க விரும்புகிறேங்க. இங்க பாருங்க, கையில கயிறு கட்டியிருக்கிறேன். இந்த கயிறு எதற்காக கட்டுறாங்க? கோயில்ல போய் கட்டுறதா, இல்ல ஃப்ரெண்ட்ஸு கயிறா? ஏன்னா இந்த கோபி சுதாகரம் வந்து பாத்தீங்கன்னா சமுதாய பரிதாபங்கள் என்ற வீடியோ எடுத்து அவங்க யூடியூப் சேனல்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பதிவேற்றம் பண்ணியிருக்கின்ற போது இது வந்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக கட்டுற கயிறான், ஃப்ரெஞ்சு கயிறான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வரலாறு கூட அவங்களுக்கு தெரியல. எப்போதுமே நாம குலதெய்வ கோயிலுக்கோ இல்லை பெருதெய்வ வழிபாடு கோயிலுக்கோ நம்ம போறோம்னு வச்சுங்களேன். அப்படி போகின்ற போது அந்த கோயிலில் போய் நாம சில விஷயங்களை வேண்டிக்குவோம். அதோடு வேண்டிக்கிட்டு, அப்பனே, ஐயனே, அம்மாவே, ஆத்தாவே, எம்மா உன் கோயிலுக்கு வந்தேன், இந்த கோயிலுக்கு வந்த நாள்ல இருந்து இந்த கயிறை கட்டுறேன். இந்த கயிறு எதுக்காக கட்டுறேன் தெரியுமா? நான் வந்து அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வச்சு இந்த கயிறை கையில கட்டுக்குவாங்க. இதுக்கு பேரு இலக்கு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கயிறை பார்க்கும் போதெல்லாம் எந்த இலக்குக்காக நாம் வந்து கயிறை கட்டணுமோ அந்த இலக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், இலக்கு அடைஞ்சிட்டுமா என்று திரும்பி பார்க்கணும். அதற்காக கட்டுறது தான் இந்த இலக்கு கயிறு. கடைசியில் அது வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வேண்டிக்கன்னு கட்டுறது, குழந்தை பிறக்கணும் அப்படின்னு கட்டுறது என்று பல்வேறுபட்ட பரிணாம வளர்ச்சி அடைந்து போய்விட்டது. ஆனால் நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இலக்கு கயிறுகளாகத்தான் கையில் கட்டினாங்க, நினைவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இந்த கயிறு கட்டின விஷயத்தை அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிதாபங்கள் இந்த கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்கிறாங்க. கொலைகாரனுடைய அடையாளம் என்று இதை சித்தரித்திருக்கின்றார்கள். நெத்தியில பொட்டு வைப்பது வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிகள், சாதி வெறியர்கள் வைக்கக்கூடிய ஒரு அடையாளமாக மாற்றியிருக்கின்றார்கள். அதெல்லாம் கூட பெரிய பிரச்சனை இல்லை. வன்முறை எதற்குமே தீர்வில்லை அப்படின்னு வந்து அந்த வீடியோ முடிஞ்சிருக்கணும். ஆனால் கோபி சுதாகருடைய பரிதாபங்கள் யூடியூப் சேனல்ல வந்திருக்கின்ற சமுதாய பரிதாபங்கள் என்ற வீடியோவில் கடைசியில் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா நீ எல்லாம் பெரிய வீரன்னு சொல்ற, வெட்டிட்ட பின்வாங்கக்கூடாது, அதே வீரத்துடன் போயிட்டு நான் சரணடைவேன், நம்ம சமூகம் எப்பேற்பட்டது அப்படின்னு வந்து சவால் விட்டுட்டு வெட்டினதாக காட்டப்பட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் போய் சரணடைவான் இந்த கோபி சுதாகர் எடுத்திருக்கக்கூடிய வீடியோவில். அப்போ கோபியா, ஆமா, அவன் தான் வந்து என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா நீ எல்லாம் வீரன்னு சொல்ற, கண்ணுல மிளகாப்பொடி தூவிட்டு அதற்கு பிறகு வெட்டி இருக்கிற, நீ ஒரு வீரனா இருந்தா அவன் கையில ஒரு கத்தியை கொடுத்துட்டு அதற்கு பிறகு வெட்டி இருக்க வேண்டியதானடா அப்படின்னு சொல்லிட்டு வெட்டினதே தப்பு, அதுவே ஒரு வன்முறை. ஆனா சரியான வீரனா இருந்தா கையில கத்தி கொடுத்துட்டு வெட்டிட்டு நீ தப்பிச்சுட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றது என்ன? அவன் வெட்டினான்னா நீயும் வெட்டுறா அப்படின்ற ஒரு கருத்தியலை உருவாக்குறாங்களா இந்த கோபியும் சுதாகரும்? இல்ல வெட்டினது தப்புடா, ஆனா அதுக்கு வீராவேசம்லாம் பேசக்கூடாதுடா, நீ வெட்கப்பட வேண்டும்டா, சக மனிதனை எப்படா வெட்டலாம், விருப்பப்பட்டவங்க ரெண்டு பேர் காதலிக்கிறாங்கடா, அதுல உனக்கு என்னடா பங்கு இருக்கிறது, ரெண்டு பேருக்கும் 18 வயசுக்கு மேல ஆகி போச்சுடா, அதற்கு பிறகு தனிப்பட்ட விஷயங்கள்டா, அதை தலையே இடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி வீடியோவை முடிச்சிருக்கலாம். கண்ணுல முளக்கா அப்படி தூவிட்டு அதற்கு பிறகு வெட்டி இருக்கிற நீ என்னடா பெரிய வீரன், அவங்கிட்ட ஒரு கத்தியை கொடுத்துட்டு அந்த கத்தியும் நீ கையில் வச்சிருக்க கத்தியும் ரெண்டு பேரும் வாடா வெட்டலாம், யார் வெட்டுறாங்க பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேர் நீ மோதி இருந்தனா நீ வீரன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுகின்ற போது என்ன அர்த்தம்? நீ வந்து புறமுதுகுல குத்திட்ட, நீலாம் தைரியமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை மீண்டும் வெறியேற்றுவது. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம் அப்படின்னும் போது எந்த ஒரு அடையாளமும் இருக்கக்கூடாது. இரண்டாவது, இந்த அடையாளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தவும் கூடாது. ஆனால் கோபி சுதாகர் அவர்களுக்கு அது தெரியவே இல்லைங்க. அதாவது கத்தியத்தும் சுத்துறவங்களாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு டியூஷன் வச்சு படிக்க சொல்லி அவனை முன்னேற்ற வேண்டும் அப்படின்னு சுதாகரும் கோபி அவர்களும் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. இந்த ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டுமா இல்ல எல்லா சமூகத்துக்குமானதா? ஆனா அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டுமே அறிவுரை சொல்ற மாதிரி இருக்குது. இது தவறு. ரெண்டாவது, ஒரு சில சமூகங்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலையில் ஈடுபடுற மாதிரி கோபி சுதாகர் அவர்கள் வந்து இந்த வீடியோவில் சித்தரித்திருப்பார். திருமாவளவன் அவர்களே வந்து நம்ம முதலமைச்சர் கிட்ட போய் ஒரு மனுவை கொடுத்துட்டு வெளியே வந்து பேட்டியளிக்கின்ற போது சொல்வாரு, இந்த ஆணவ படுகொலையானது எல்லா சமூகத்திலும் நடக்கிறது. இப்போ தலித் சமூகம் இருக்குது, இந்த தலித் சமூகத்துக்கு கீழே அருந்ததியர் சமூகம் இருக்குது. இந்த தலித் சமூகத்தில் இருக்கிற பெண்ணானது அருந்ததியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வெட்டுக்குத்து நடக்கலையா? அங்க ஆணவ படுகொலையானது நடக்கவே இல்லையா? சோ அந்த சமூக மக்களுக்கான அடையாளம் என்ன? அதை பற்றி கோபி சுதாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்திருக்காரா? இல்ல, கன்னியாகுமரி என்று தான் நினைக்கிறேன் நானு. அங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலித்த பையன் அந்த பெண்ணுடைய மொட்டை மாடியிலேயே தூக்கு மாட்டின்னு செத்து போட்டான். இதுக்கு பேர் என்ன? அடிச்சு தூக்கு மாட்டினாங்களா? இல்ல இவங்க பண்ண டார்ச்சர்ல அந்த பையன் அந்த வீட்லயே போய் தூக்கு மாட்டிக்கிட்டானா? என்ன நடந்தது?
அப்போ எல்லா மட்டத்திலும் ஆணவ படுகொலை இருக்கின்ற போது ஒரு சமூகம் மட்டும்தான் செய்யுது. இல்லைன்னா பொட்டு வைக்கிறவனும் கையில கயிறு கட்டுறவனும் மட்டும்தான் இப்படி செய்யறான். அதுலயும் அந்த வீடியோவில் கோபி சுதாகர் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏய் பழக்கம்டா பழக்கம்டா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா பழக்கம் அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த பொட்டு வச்சவனும் இந்த கயிறு கட்டினவனும் போதைப் பொருள் பயன்படுத்துறவனா. ஆடா நாங்களாம் போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற பழக்கம்டா, அந்த பழக்கத்துக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பொட்டு வைக்காதவனும் கயிறு கட்டாதவனும் குடிக்கிறதே கிடையாது, போதைப் பொருளுக்கு அடிமை ஆகிறதே கிடையாது, அவங்கெல்லாம் கேங்கா சுத்துறதே கிடையாது, அடித்தடியில ஈடுபடுவதே கிடையாது, கட்ட பஞ்சாயத்து செய்வதே கிடையாது, காதலுடைய திருமணங்களை அவங்க அங்கீகாரம் பண்றாங்க, காதலித்தால் அவங்க வெட்டி படுகொலை செய்யறதே கிடையாது. அப்போ பொட்டு வைக்கிறவனும் கயிறு கட்டுறவனும் மட்டும்தான் போதைப் பொருள் ஆசாமியாக சாதி வெறியனாக திரிகின்றார்களா? நீங்க சமுதாயத்துல நல்ல கருத்தை சொல்ல வரீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு அடையாளமும் எந்த ஒரு சமூகத்தையும் குறிப்பிடாம செய்யணுங்க. அது கோபியா இருந்தாலும் சுதாகரா இருந்தாலும் சரி, 1000 வீடியோக்கு மேல பண்ணியிருந்தாலும் இந்த அடிப்படை நாகரிகம் தெரியல. ரெண்டாவது, குரு பூஜைக்கு போயிட்டு வராங்களாம். அப்படி குரு பூஜைக்கு போயிட்டு வருகின்ற போது கார்ல 4 பக்கம் தொங்கிக்கிட்டு வராங்களாம். குரு பூஜைக்கு இப்படிதான் போறார்களாம். யாருங்க? இந்த சில சமுதாய மக்கள், இளைஞர்கள். அதை வந்து இவங்க கிண்டல் பண்ணியிருப்பாங்க. எப்படி கிண்டல் பண்ணியிருப்பாங்க கேட்டீங்கன்னா, அந்த காரையே இவனுங்க கல்யாணம் பண்ணாம அபியூஸ் பண்றானுங்களாம், கற்பழிக்கின்றார்களாம், அந்த அளவுக்கு வெறியா திரியிறாங்களாம், உயிரற்ற காரை கூட விடமாட்டீங்களாடா அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த சமுதாய மக்களை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் போட்டுக்கிட்டு காம வெறியுடன் திரியிறாங்களா? குரு பூஜைக்கு போகின்ற போது கூட காம வெறியுடன் போறாங்களா? அப்புறம் என்னத்துக்கு இந்த கோபி சுதாகர் அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு பூஜைக்கு போற விஷயத்தை பத்தி பேசணும். குரு பூஜைக்கு எனக்கு தெரிஞ்சு 2 சமூகம் தான் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் எந்த குரு பூஜையை கிண்டல் பண்ணியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, தீரன் சின்னமலையினுடைய குரு பூஜைக்கு போன மாணவர்களும் இளைஞர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கார்ல தொங்கிக்கிட்டு காருக்கு மேலே ஏறிக்கிட்டு கலாட்டா பண்ணாங்க. அதை தான் வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா சமுதாய பரிதாபங்கள் என்ற வீடியோவில் பதிவு செய்திருப்பார்கள். நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, பல இளைஞர்கள் இந்த மாதிரி இல்லை, சில இளைஞர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா போதை போட்டிருக்கலாம், ஓகே, நம்ம சமுதாயத்தினுடைய தலைவருக்கு மாலை மரியாதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதி வெறியுடன் போகலாம். ஆனா அவங்க காம வெறியுடன் போனாங்கன்ற ஒரு கட்டுக்கதையை இந்த வீடியோ மூலமாக இந்த கோபியும் சுதாகரும் சித்தரிக்கின்றார்கள் என்றால், அப்போ ஒரு சமுதாயத்தின் மீது அவங்களுக்கு எப்படியாப்பட்ட பார்வை இருக்குது? இவனுங்களை பத்தி இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்கின்றவர் ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சார். இந்த கோபி சுதாகரும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க திரைப்படம் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரௌடு பண்டிங் மூலமாக பல கோடி ரூபாய் திரட்டினானுங்க. இவனுங்க மேல வழக்கு வந்தது. ஆனா அதை பற்றி இவனுங்க ஒரு பரிதாப யூடியூப் சேனல் வந்து வீடியோ போடலாம் இல்லையா?
இல்லை நாங்கள் தப்பே பண்ணலை அப்படின்னு விலக்கி கூட ஒரு வீடியோ போடலாம் இல்லையா? இவனுங்க கிரௌட் ஃபண்டிங் மூலமாக எத்தனை லட்சம் பேரை ஏமாத்திருப்பானுங்க, அவ்வளோ கோடி சுருட்டினானுங்களே. இவனுங்க யோகியமானவனுங்களா? சமுதாயத்தில் இவங்ககிட்ட பணம் கொடுத்து எத்தனை பேர் ஏமாந்தாங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு சமுதாயத்துக்கு கருத்து சொல்றேன்னா நீ முதல்ல சுத்தமானவனா இருக்கணும், நீ முதல்ல சுத்தமானவனா இருக்கணும். அப்பதான் உன்னை நோக்கி விரல்கள் நீளாது. இல்லைன்னு வச்சிங்களேன், போற வரவெல்லாம் காரி துப்பவா செய்வான். அதனால சில அடையாளங்களை கேவலப்படுத்துவது, குரு பூஜைக்கு போன இளைஞர்கள் காம வெறியுடன் போனாங்க, காரை கூட விடலை அப்படின்னு சொல்றது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நீ மிளகா அப்படி தூவி தாண்டா வெட்டின அப்படின்னு சொல்லுகின்ற போது, வீரனா இருந்தா கத்தி வச்சுன்னு சண்டை போடணும், அதான் வீரன் என்று தவறாக இளைஞர்களுக்கு வழிகாட்டுவது. இப்படி ஏகப்பட்ட உண்மைக்கு புறம்பான மீண்டும் பிரச்சனையை கலப்பக்கூடிய சில சமுதாயத்தை அப்பட்டமாக குறை சொல்லக்கூடிய ஒரு வீடியோவாக அது இருந்தது. இதை இந்த கார்த்திக் தனுஷ்கோடி என்ற வழக்கறிஞர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஸோ சமுதாயத்தை கருத்து சொல்லுகின்ற போது எல்லாருக்கும் கருத்து சொல்லணும், எல்லாருடைய தவறையும் சுட்டி காட்டணும். ஒரு சில பேர்த்த மட்டும் நான் பேசவே மாட்டேன், சில பேர்த்த மட்டும் பேசுவேன்னா அப்போ யாரை பத்தி பேசுறையோ அவங்க நியாயமான கேள்வியை கேட்பாங்க, நியாயமான எதிர்ப்பை தெரிவிப்பாங்க, அதை எதிர்கொண்டு தானே ஆக வேண்டும். நான் பாட்டுன்னு பேசும்பா, எனக்கு சமூகமும் சரி, எனக்கு ஆளுகண்ட அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சப்போர்ட்டா இருக்குன்னா கடைசியில் என்ன பண்ணுவாங்க, மீண்டும் ஒரு வன்முறையோ மீண்டும் ஒரு பதட்டமான சூழ்நிலையோ ஏற்படத்தான் செய்யும் இந்த வீடியோனால. எனக்கு தெரிந்து அந்த வீடியோ இருந்துட்டு போட்டோம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. கோபி சுதாகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வீடியோ போடுகின்ற போது பொறுப்பாக போடணும். கருத்துரிமை என்பதனால கண்டதெல்லாம் பேசக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். உங்களுடைய கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.